அதே மாதிரி யமாமா போர்க்களம், அப்துல்லாஹ் இப்னு மஹ்ரமா என்ற தோழர் நோன்பு பிடித்தவராக வருகிறார். அதே மாதிரி ரத்தம் உடல்ல இருந்து வெளியேறுகிறது, கிடத்தப்படுகிறார் கீழே. இவர் நோன்பு வைத்திருக்கிறார். யமாமா போர்க்களம் ரொம்ப முக்கியமான போர்க்களம். அப்துல்லா இப்னு உமர் காயம்பட்ட மக்களை பார்ப்பதற்காக வரிசையாக வந்து பார்க்கிற பொழுது இந்த மஹ்ரமா காய வெள்ளத்திலே துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார், ரத்தம் ஓட்டப்படுகிறது. இந்த மஹ்ரமா அவர்கள் அப்துல்லா இப்னு உமரிடத்திலே கேட்கிறார்கள், ஹல் அஃப்தர ஸாயிம், எல்லாரும் நோன்பு திறந்தாச்சா? நோன்பு திறக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சா? எல்லாரும் நோன்பு திறந்துட்டாங்களே, நீங்க இன்னும் திறக்கலையா? தான் இருக்கிற ஹாதல் மிஜன் செம்பு எடுத்து கொடுக்கிறார். அந்த ஓடையில போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வாங்க, நோன்பு திறக்கணும். போய் தண்ணீர் எடுப்பதற்காக செல்கிறார். ஓடை முழுக்க, ஆறு முழுக்க ரத்த வெள்ளம். அந்த செம்பை வச்சு ரத்தத்தை அப்படியே தள்ளி விட்டுட்டு பார்க்கிறார், செம்பு ரத்தம் ஆயிடுச்சு. தாண்டி இருக்கிற ஒரு பாத்திரத்துல தண்ணீரை அள்ளி ஓடோடி வந்து பார்க்கிறார். ஃபக்கது கலா, மஹ்ரமா முடிந்து விட்டார், அவருடைய ரூஹ் பிரிந்து விட்டது. இரத்த வெள்ளத்துல நோன்பு பிடித்தவாறு நோன்பை கூட திறக்கவில்லை, உயிர் பிரிகிறது என்று சொன்னால் இஸ்லாத்திற்காக இரத்தத்தை தியாகம் செய்தார்களா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் நேரத்தை தியாகம் செய்ய, பேச்சை தியாகம் செய்ய, இஸ்லாத்திற்கு மீது களங்கம் ஏற்படுத்தும் பொழுது அந்த களங்கத்தை துடை தெரிய நாம் களம் காண மறுக்கிறோம்.